Hi hello friends, welcome to video2learn tamil channel. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம பேச போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னென்னு கேட்டால், நேற்று வந்து ஒரு மெயில் வந்திருந்தது யூடியூப்லேருந்து. ஸோ இங்கிலீஷ் சேனல்ஸ்க்கு எல்லாத்துக்கும் அந்த மெயில்ஸ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் தமிழ் சேனல் நடத்தி நல்ல ஒரு டேர்னில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் மெயில் வந்திருக்கும். ஸோ அந்த மெயிலை பற்றி தான் நிறையா விஷயங்கள் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ அந்த மெயில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நோட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 3 பேஜஸ்க்கு இருக்குது. அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுங்கிற பேரில் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டால், ஒரு 2-3 டேஸ்க்கு பிஃபோர் முன்னாடி வந்து 10,000 வியூஸ் இருக்கக்கூடிய ஒரு சேனல் தான் வந்து மானிட்டைசேஷன் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சேனலை ஓப்பன் பண்ணிக்குவோம். என்னோடய சேனலை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ என்னோடய வாட்ச் மினிட்ஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ 8,000 சம்திங் இருக்குது. இது இல்லாமல் வியூஸ் வந்து டோட்டலாக லைஃப் டைமில் 8,000 வியூஸ் தான் நம்மளுக்கு ரன் ஆகிட்டு இருக்குது லைஃப் டைமில். ஸோ நான் அதை பிளாக் பண்ணிடுறேன். ஸோ எப்படின்னா 8,000 சம்திங் வியூஸ் தான் வந்து இருக்குது. ஆனால் நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறது ஒரே லேண்டு, அதாவது ஒரே ஒரு இமெயிலில் இருந்து கீழே மற்ற சேனல்ஸ் எல்லாமே அதில் தான் நான் லிங்க் பண்ணியிருக்கேன். என்னோடய இங்கிலீஷ் சேனலும் சரி, தமிழ் சேனலும் சரி, இந்த ரெண்டு சேனலுமே அதில் தான் லிங்க் ஆகிருக்கு. அதனால் எனக்கு இங்கிலீஷ் சேனலில் வந்து நல்ல ஒரு வியூஸ் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இந்த தமிழ் சேனலில் 8,000 வியூஸ் தான் இருக்குது. எனக்கு இப்போ வந்து மானிட்டைசேஷன் கட் ஆயிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கட் ஆகாது. ஸோ 10,000 வியூஸ் அந்த ப்ராப்ளம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ அதிகமாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து வீடியோ மானிட்டர் ரெக்கார்டை ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா நான் வந்து எப்படி பேசுகிறேங்கிற ஃபேஸ் ரியாக்ஷன் எனக்கே தெரியல. ஒரு பக்கம் கோவம் இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் குழப்பம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எப்படிங்கிறத நம்ம பார்த்து நம்ம பேசிக்கலாம். ஸோ என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் சேனல்ஸ் இந்த ஜியோ நெட்வொர்க் வந்ததுக்கு அப்புறமா வந்து எல்லாருமே சேனல்ஸ், youtube சேனல் நான் ரன் பண்ணுறேன், நீ ரன் பண்ணுறேன், எல்லாமே உள்ள போட்டி போட்டு வந்து நிறையா சேனல்ஸ் வந்து ரன் பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு கங்க்ராச்சுலேஷன். ஃபஸ்ட்டு முதல் விஷயம், youtube சேனல் வந்து தமிழில் வந்து இவ்வளோ சேனல்ஸ் வந்து க்ரியேட் ஆனது வந்து ஒரு பெரிய விஷயம். ஆனால் எந்த மாதிரி சேனல்ஸ் உருவாயிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டாவது விஷயம். நீங்கள் ஏதாவது எஜுகேஷனில் சொல்லித்தரீங்களா, ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இந்த யூடியூபே வந்து இருந்தது முன்னாடி உள்ளது. அதுக்கப்புறம் ட்ரெண்டு அப்படின்னு பார்த்துட்டு படம், ஃபிலிம்ஸு, நாடகம், சேனல்ஸ் நடத்துகிறவங்க வந்து அதை வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. அது வந்து இப்போ சேனல்ஸ் வந்து பெரிய பெரிய சேனல்ஸ் இருக்குது, டிவி சேனல்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறாங்க, ஆன்லைனில் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, ஒருத்தர் அந்த நேரத்தில் வந்து ஆஃபீஸில் வேலை செஞ்சுருப்பார், நைட்டு வந்து அந்த ப்ரோக்ராம் அதே டைமில் பார்க்க முடியாது. ஸோ ஆன்லைனில் அவர் பார்ப்பார். ஓகே, நீ அதே சேனலில் வந்து ஒரு நடிகர் நடிகரை வச்சு பண்ணுறான் அப்படின்னா அவங்க வந்து மெயினான விஷயம் வந்து என்ன செய்யணும், இதனால் வந்து என்ன கருத்து வந்து நீ சொல்ல வர்ற அப்படிங்கிறதான் வியூஸ் இருக்கணும். ஸோ அது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கேவே நம்ம fault Tamil channel. So Tamil சேனல்ஸ்க்கு மேலே உண்டானது தான் இப்போ பெரிய கேள்விக்குறியே கொடுத்துருக்கான் யூடியூப்பில். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? Fake channels. முதல் சொன்னபடி வந்து ஃபேக் சேனல்ஸ். ரெண்டாவது, ஆன்லைன் வீடியோஸில் ஒரு நாளைக்கு அப்லோட் ஆகக்கூடிய வீடியோ வந்து கிட்டத்தட்ட வாரத்துக்கு 80 வீடியோஸ் வரைக்கும் அப்லோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன் வீக்கில் 80 வீடியோஸ். ஓகே, 80 வீடியோஸ் அப்லோட் பண்ணுற அளவுக்கு ஒரு திறமை வேணும் ஃபஸ்ட்டு. அதை நான் வந்து பாராட்டக்கூடிய விஷயம். எந்த மாதிரினா, ஒரு வீடியோ எடுத்து அதுக்கு டைட்டில் போட்டு அதுக்கு எடிட்டிங் பண்ணி அதுக்கு சவுண்ட் ஆட்ஸ் பண்ணி பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் வச்சு எல்லாமே பண்ணுறது வந்து ஒரு அப்சல்யூட்லி ஒரு கரெக்டான ஒரு விஷயம். ஆனால் இந்த வீடியோஸ் எல்லாம் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, CPM cost per mile, RPM revenue per mile அப்படிங்கிறது குறைஞ்சி போயிடுது. இந்த சிபிஎம் ஆர்பிஎம்மை பற்றி இப்போ வர்ற சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே புதுசாக ஒரு மாதம் 2 மாதம் சேனல் நடத்திட்டு அவங்க வந்து ஆர்பிஎம்மை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக ஒரு எலாபரேஷன் கொடுக்குறான். சிபிஎம்னா இப்படி தான், சிபிஎம்னா இது, ஆர்பிஎம்னா இவ்வளவு அப்படின்னு சொல்லி. ஸோ நான் கேட்குறேன், இதில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சிபிஎம் ஆர்பிஎம்மை பற்றி யார் யாருக்கெல்லாம் கரெக்டாக தெரியும்? அதாவது சிபிஎம் காஸ்ட் பெர் மைல், உன்னோட வியூ வந்து மைல், அதாவது 1000, 1000 வியூஸ் ஓடுது அப்படின்னா அதுக்கு உண்டான காஸ்ட் எவ்வளவு அப்படிங்கிறது தான் cost CPM. So revenue per mile, 1000 views ஓடுச்சுன்னா உனக்கு எவ்வளோ ரெவன்யூ கொடுக்குறான், யூடியூப்போட ரெவன்யூ எவ்வளவு, யூடியூபுக்கு ரெவன்யூ எப்படி வருதுன்னு தெரியுமா? அட்வர்டைசர் கொடுக்கறது தான் ரெவன்யூ. அவன் வந்து உன்னோட சேனலுக்கு வந்து இத்தனை பேர் பார்க்குறாங்க, போகிறாங்க, வர்றாங்கன்னு சொல்லி கொடுக்குறது தான் கொடுக்குறது. இவன் போடுற வீடியோலாம் எப்படி போடுறான் அப்படின்னா, இன்றைக்கி ட்ரெண்டு, நான் எதையும் தப்பு சொல்ல வரல, பட் இன்றைக்கி ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிற மக்களையும் ஏமாத்துகிற ஒரு வீடியோஸ் என்னன்னு கேட்டால், ஜெயலலிதாவோட ஆவி தெரியுது, சிவகார்த்திகேயன் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ணுறான். ஓகே, அது உன்னோட தனிப்பட்ட ஒரு விஷயம். அது வந்து நீ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, நீ இந்த வீடியோ போடாதுன்னு சொல்லி நானும் சொல்ல முடியாது, அவனும் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவனோட சேனலு, அவனோட விஷயம் செய்கிறான். ஆனால் இதை சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வரோம் பார்த்தீங்களா, சிபிஎம்ஸ், அது வந்து எங்கே ஃபால்ட் ஆகுதுங்கிறத நான் சொல்கிறேன். இதுதான் ரீசன். இப்போ அவனோட இந்த ஹீரோ இந்த படம் நடிச்சிருக்காரு, அடுத்த படத்துக்கு என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத வீடியோ கொண்டு வர்றான். ஒரு ஃபாலோ பண்ணுறோன்னு வச்சுக்கோ. இதுக்கு வந்து சிபிஎம், அதாவது cost per mille, revenue, RPM ரெண்டு பேரும் அட்வர்டைசர் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா $2 to $8 வரைக்கும் ஒரு ட்ராக் வந்து ஃபாலோ ஆகும். நல்லா கேட்டுக்கோங்க, $2 to $8 வந்து ஒரு ட்ராக் ஃபாலோ ஆகும். அந்த ட்ராக்ல என்ன வரும்னா மினிமம் $2ங்கிறது என்னென்னா 1000 வியூஸ் ஓடும் போது இவ்வளோ வரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடி $10,000 வரைக்கும் போகும்போது $8 உள்ளே இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் உங்கள் கம்பெனிக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து $8 வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்கன்னா அந்த ஆட் வந்து இந்த சேனல்ஸ்க்கு ஓடக்கூடிய இடத்துல வந்து நிற்கும். இதில் என்ன லாபம் இல்லாத விஷயம் நடக்குது அப்படின்னா, இவன் வந்து வீடியோ வந்து ஒரு 2 minutes to 3 மினிட்ஸ்க்குள்ளே தான் இந்த சினிமா சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் வருது. இந்த ஆட் வந்து இதில் வரும்போது என்ன ஆகும்னா, யாருமே அதில் ஆடை கிளிக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவன் பார்க்க வந்த விஷயம் வந்து அந்த ஒரு நிமிஷத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அந்த சேனலை விட்டு வெளியே போயிடுவான், அந்த வீடியோ விட்டு வெளியே ஜம்ப் அவுட் ஆயிடுவான். இந்த ஆடு ரீச்சே ஆகாது. ஸோ இந்த ஆடு ரீச் ஆகாத பட்சத்தில் என்ன பண்ணுவான்னா, அட்வர்டைசர் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். யாருக்கிட்டனா யூடியூப்பில் தான் பண்ணணும், வேறு வழி இல்லை. ஸோ யூடியூப்பில் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, என்னோட ரெகக்னைசிங் வீடியோவில் உள்ளே இருக்கக்கூடிய ஸோ ஆப்டான விஷயம் இருக்காத வீடியோக்கு நீ ஏன் அங்கே அட்வர்டைஸ் கொடுத்த அப்படின்னு சொல்லி தான் அவன் கேட்பான். இந்த மாதிரி நடக்க போகிறதுனால தான் இந்த சேனல்ஸ்லாம் வந்து ரிமூவ் ஆகுது இப்போ. ஸோ இதுதான் ஒரு மெயினான ஒரு விஷயம். Then next, advertiser இப்படி ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா, education சேனல்ஸ் ரன் பண்ணுறவங்க உங்களை மாதிரி என்ன மாதிரி, நான் வந்து ஒரு மல்டிமீடியா சேனல் தான் ரன் பண்ணுறேன், மற்ற எந்த வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணுறதில்ல. tech அப்படிங்கிற பேரில் வந்து இந்த ஜியோ இதை பற்றி கொடுக்குறது, டெய்லி ஜியோவோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10,000 வீடியோ அப்லோட் ஆகுது. என்னவா இருக்கும்னா, நைட்டு சொல்கிறேன் ஜியோ ஆஃபர் கட் ஆயிடுச்சுன்னு, காலையில் சொல்கிறேன் ஜியோ ஆஃபரு சூப்பராக வந்துட்டுருக்கு, 300 ரூபா கொடுத்தீங்கன்னா இவ்வளோ யூஸ் பண்ணலாம், இவ்வளோ பண்ணலாம் அப்படின்னு. இதை கடையிலே கேட்டு தெரிஞ்சுக்கலாமே, இதை யூடியூப்பில் பார்த்து நீ சொல்லி தான் தெரியணுமா?
கரெக்டான கொஷின் தானே? நான் தப்பாக எதுவும் பேச விரும்பலை, கரெக்டான கொஷின் கேட்குறேன். ஒருத்தனுக்கு இவ்வளோ விஷயம் வருது அப்படின்னா அதுக்கு தெரிஞ்சுக்கலாம். பொய்யான தகவலை கொடுத்து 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 வீடியோஸ் எடுக்கிறனால தான் கட்டாக போகுது நிறைய பேர்த்துக்கு சேனல்ஸ். இது வந்து யாருக்கிட்ட பாதிக்கும் அப்படின்னா, நல்லபடியாக சேனல்ஸ் நடத்தி சில பேர்த்துக்கு நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய சேனல்ஸுக்கும் பாதிக்கும். tech சேனல்னால் என்ன மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா, டெக்னாலஜியில் வேலை செஞ்சவங்கள போய் கேளுங்க, ஐடியில் இருக்கிறவங்கள போய் கேளுங்க. ஐடியில் tech அப்படின்னா ஃபஸ்ட்டு டெக்குங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சு அப்புறம் வந்து சேனல்ஸ் நடத்துங்க. டெக்குங்கிறது ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு ரேமு, ஒரு மதர் போர்டு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி டெக்னாலஜி அது என்ன வந்திருக்கு, நேனோ டெக்னாலஜியா, கேட்ரிஜ் டெக்னாலஜி, இந்த மாதிரி டெக்னாலஜியில் இருக்குது இல்லையா, நேனோ டெக்னாலஜி இந்த மாதிரி வரிசையாக சொல்லக்கூடிய nano technology, hair technology, memory bytes technology. இன்றைக்கி பென்ட்ரைவ் வந்து எக்கச்சக்கமாக வந்திருக்கு. ஸோ 512 GB வரைக்கும் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி உள்ளது வந்து tech அப்படின்னு சொன்னால் அது ஒரு tech. ஜியோ வீடியோஸாக போட்டுட்டு இவன் வந்து tech சேனல் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் tech வந்து சேனலே இது பண்ணுறாங்க, வேறு பக்கம் டைவெர்ட் பண்ணி கொண்டு போகிறான். இதில் வந்து சேனல் டெஸ்கிரிப்ஷனில் வந்து எந்த மாதிரி சேனல் நடத்துகிறோங்கிறதுல வந்து மேலே வந்து செலக்ட் பண்ணுறதுலையும் பார்த்தீங்கன்னா education, கேமிங் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதில் வந்து அதுலேயும் டெக்குன்னு கொடுத்துக்கிறது. ஸோ இப்போ டெக்னாலஜின்னு ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களோட youtube ஓப்பன் பண்ணுங்கள், டெக்னாலஜி நியூஸ்ன்னு கொடுங்க. கீழே இருக்கிற 30 வீடியோஸ் ஃபஸ்ட்டு பேஜில் வரும். இந்த ஃபஸ்ட்டு 30 வீடியோவில் 20 வீடியோ ஜியோ தான் வரும். ஜியோ டெக்னாலஜியா? எனக்கு அதான் என்ன தெரியல. ஜியோ வந்து ஒரு சிம்மு, கம்யூனிகேஷன் விஷயம். கம்யூனிகேஷனை இவங்கெல்லாம் நினச்சிக்கிறாங்க. திருப்பி கேட்டால் நம்மளுக்கு பதில் என்னவாக இருக்கும்னா, ஜியோ வந்து டெக்னிக்கல் வேர்டு, ஸோ டெக்னாலஜி அப்படின்னா 2G 3G இருக்குல்ல, 2G 3G technology தானே அப்படிங்கிறது உங்கள் பதிலாக இருக்கலாம். பட் என்னை பொறுத்தளவுக்கு டெக்னாலஜிங்கிறது ஒரு கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதோட ஹார்ட்வேர்ஸ், அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அது எப்படி பண்ணலாம், நீ ஒரு கம்ப்யூட்டர் வாங்க போறியா, அதுக்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறத சொன்னால் அது டெக்னாலஜி சேனல். போய் இங்கிலீஷ் சேனல்ஸில் பாருங்கள். நான் tamil channel நடத்துகிறவங்க எல்லாத்தையுமேலாம் குறை சொல்லலை. ஸோ இங்கிலீஷ் சேனல் நடத்துகிறவங்கள போய் பாருங்கள், அவங்க டெக்னாலஜி நியூஸ் என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கலாம் பாருங்கள். யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி சிம்மு அங்கே இருக்கலாம், அங்கே ஆரஞ்சு சிம்மெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஃபாரினில். அவன் சிம்மு ஆரஞ்சு சிம்மை பற்றி ஏதாவது ஒரு வீடியோ இருக்கான்னு உள்ளே போய் பாருங்கள்.
இங்கே சேனல் நானும் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கும் டிஸ்டர்ப் பண்ணி அவங்களையும் சேனல் நடத்த விடாமல் சோழியை முடிக்கிறது தான் வேலை. இந்த சட்டிக்குள்ளே நண்டு இருக்குன்னு ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. நண்டு அதுவும் வெளியே வராது, இருக்க போகிற நண்டியும் விடாது. இது என்றைக்குமே தமிழன் சேனல்ஸில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை மொத்தமாக சோழி முடித்தாமல் விடமாட்டானுங்கன்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. ப்ளஸ் இன்னொன்று, இன்னொருத்தரோட வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணி சம்பாதிக்கிற சேனல்ஸில் tamil channel first number 1 ஆயிருக்கான் tamil சேனலில். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது என்னென்ன சேனலு, நீங்களும் பார்த்துருப்பீங்க நிறையா. அடுத்தவங்களோட வீடியோஸை எடுத்து எடுத்து அப்லோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மாதத்தில் லேக்ஸ் கணக்காக சம்பாதிக்க ஆரம்பிச்சாச்சுன்னா வர்ற வரைக்கும் வரட்டும், போகிற வரைக்கும் போட்டுங்கிற மாதிரி தான் இருக்குது. இதனால் எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க, என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து மெயினாக யாரும் யோசிக்கிறதில்ல, எதுவும் பண்ணுறதும் கிடையாது. மியூசிக் ஆட் பண்ணுறீங்க உங்களோட பேக்ரவுண்டில் அப்படின்னா, இப்போ என்சிஎஸ் அந்த மாதிரி பெரிய, நான் சொல்கிறது ஒரு எக்ஸாம்பிள், என்சிஎஸ்ங்கிறது ஒரு பெரிய மியூசிக்கு சேனல் ஒன்று உள்ளே இருக்கும். அந்த இதில் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சவுண்ட் க்ளவுடுக்கு உங்களோட லிங்க் ஃபார்வர்ட் ஆகும். நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு க்ரெடிட் கொடுங்க. அவங்களுக்கு கீழே சொல்லியிருப்பாங்க, க்ரெடிட் கொடுக்காம பண்ணிங்கன்னா காப்பிரைட் வரும். இனிமேல் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா சிங்கிள் காப்பிரைட்டோட சேனல் க்ளோஸ். அதாவது இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு மாறும்போது ஒரு சில காப்பிரைட்ஸ்க்கு ஒவ்வொரு மாதிரி இந்த லாஸ் நான் சொல்கிறது, அதாவது பேக்ரவுண்ட் மியூசிக்கு அந்த சேனலுக்கோட லிங்க் நீங்கள் கொடுக்காம பண்ணீங்க அப்படின்னா ஒரு வீடியோ மானிட்டேஷன் பண்ணும் போதே நம்ம இதெல்லாம் யோசிக்கணும் அப்படிங்கிறத வந்து கம்பல்சரி கொண்டு வந்துட்டாங்க. ஆல்ரெடி youtube இல் எனக்கு தெரிஞ்சு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் ரிலாக்ஸேஷன் பண்ணியிருந்தாங்க. எப்போ ரிலாக்ஸேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, பாகிஸ்தானில் ஒரு வாரம் நடக்கும்போது வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகுதுன்னு சொல்லி டைரெக்டாக பண்ணிட்டு இருந்தனால பாகிஸ்தானில் youtube பேன் செய்யப்பட்டது அந்த டைமில். ஸோ அந்த டைமில் பண்ணும்போது தான் இந்த மாதிரி ரிலாக்ஸேஷன்லாம் நிறைய நடந்திருந்தது. இப்போ மறுபடியும் இங்கே மறுபடியும் வந்திருக்கு அதிகமாக. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃபேஸ்புக்கில் குரூப்ஸில் இருக்கக்கூடிய அதில் வந்து நிறையா பேர் சொல்லியிருந்தது, அண்ணா இந்த மாதிரி சேனல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, என்ன செய்கிறது அப்படிங்கிறது. காலையிலேருந்து ஒரு 6 சேனலுக்கு நான் பார்த்துட்டேன். ஸோ ஆல்ரெடி இந்த வீடியோ செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இது வரைக்கும் யாராவது அப்படி ஒரு வீடியோஸ் நீங்கள் உள்ளே போட்டிருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து டெலீட் பண்ணிடுங்க. ஒன்ஸ் டெலீட் பண்ணிட்டீங்கனாலே அதுக்கப்புறம் ஃபார்மேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அதெல்லாம் செஞ்சுருங்க. ஆல்ரெடி youtube இல் வந்து அனாலிசிஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அனோட்டேஷன்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணதுக்கு காரணமே முக்கியமான விஷயங்கள் அதுதான். ஏன்னா இன்னொரு சேனலோட ப்ரொமோட்டை வந்து அனோட்டேஷன்ஸில் கொடுக்குறாங்க அப்படின்னா youtube வந்து அதை கண்டுபிடிக்க முடியாதுங்கிற மாதிரி தான் ஒரு ஸ்கோப்பில் இருந்தது. ஏன்னா டெக்ஸ்ட் வியூஸ் வந்து ஹெக்ஸா டெசிமல்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக்கல் பாதையில் தான் வரும். ஹெக்ஸா அப்படிங்கன்னா ஹெக்ஸ் வந்து 6, டெசிமலுங்கிறது 10. ஸோ 10 இன்ட்டு ப்ளஸ் 16 அப்படிங்கிற மாதிரி 8 ஸ்கொயர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வியூஸில் தான் கண்டுபிடிச்சிட்டு இருந்துச்சு இது வரைக்கும் அந்த இன்ஜின். ஸோ அந்த இன்ஜின் ஒர்க் ஆகாது, கரெக்டாக வேலை செய்யாது, 80% மட்டும்தான் வேலை செய்யும், 20% வேலை செய்யாதுங்கிறனால தான் அனோட்டேஷன்ஸை ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த விஷயங்கள், சேனல் செய்கிறவங்க தயவுசெய்து அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸை செய்யுங்க. அப்படி இல்லையா சேனல் வந்து இப்படி தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா சேனலுக்கு அந்த மாதிரி ஒரு நேம் வச்சு ஒர்க் பண்ணுங்கள். இன்னும் சில பேர் வந்து வீடியோஸில் பேசுகிறாங்க போகிறாங்க, லைவ் வந்து நிறையா வந்து பேசுகிறாங்க. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், நான் பேர் சொல்லி சொல்கிறேன், கஜேந்திரகுமாருங்கிற பேர், கஜிஜின்னு சொல்லி tech வச்சுருப்பான். அவனுக்கு ஒரு சூப்பர் நாலேஜ், அதாவது இனிமேல் வரக்கூடிய டெக்னாலஜியும் சரி இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியும் சரி ரெண்டையும் வந்து அலசி ஆராய்ஞ்சு அதை பற்றி கூகுள் பண்ணி நிறையா விஷயங்களை எடுத்து கேதர் பண்ணி youtube லைவில் பேசுவான். அவனுக்கு இன்னும் 500 சப்ஸ்கிரைபர்ஸ் கூட வரலைங்கிறது வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம் எனக்கு. உங்களுக்கு எப்படின்னு தெரில, எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா ஒரு விஷயத்தை கூகுள் பண்ணி எடுத்து கண்டுபிடிச்சி அதை வீடியோவை ரெடி பண்ணி அதை மேட்ரு பண்ணி பேசி யோசித்து வீடியோ பண்ணி போட்டு பாருங்கள். ஓகே, இவ்வளோ ஒர்க்கும் பண்ணி பாருங்கள். எவனோ ஒருத்தன் செஞ்ச வீடியோவை தூக்கி கொண்டு வந்து எடுத்து வச்சுக்கிட்டு சிவகார்த்திகேயன் வந்து பண்ணுறான், இந்த மாதிரி ஆக்ட்ரஸ் சிவகார்த்திகேயன், அஜித், விஜய், நான் எல்லாத்தையுமே சொல்கிறேன், ரஜினிகாந்த், இது இது லொட்டு லொசுக்குன்னு எத்தனையோ பேர் இருக்கான், எல்லாத்தையும் சேர்த்தா சொல்கிறேன். இவன் அடுத்த படம் நடித்தா என்ன, அவன் செத்தா என்ன? அந்த வீடியோஸ்லாம் எடுத்து கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்து போட்டு எடுத்து செஞ்சுட்டு ஒரே நாளில் 2 லட்சம் வியூ எடுத்துட்டு அட்வர்டைசருக்கும் மோசம் பண்ணிவிட்டு இப்படி சேனல் பண்ணுறவங்களுக்கும் மோசம் பண்ணி பண்ணுறதுல என்ன லாபம் இருக்குன்னு எனக்கு தெரியல. டெக்கு சேனலுக்கு பொறுத்து இன்னொருத்தன் பேசிகிட்டு இருக்கான். இப்போ வந்து நிறைய சேனல் வந்து பண்ணுறாங்க போகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அவங்களுக்கு எல்லாத்தையும் போய் ஃப்ளாக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த tamil tech channel பேசுகிறான். அவனோட 300வது லைவ் வீடியோவில் போய் பாருங்கள். அடுத்தவன் சேனலை லைக் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு தன்னோட வீடியோஸ் வந்து நீ லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு, ஷேர் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு எல்லா ரூல்ஸும் இருக்குது, எல்லா ஹெசிடேஷன்ஸும் இருக்குது. இன்னொருத்தன் நடத்துகிற சேனலை வந்துட்டு இப்போ வந்து நிறைய tech சேனல்லாம் வந்துருச்சு, இப்போ வந்து நம்ம தான் வந்து பெரிய லெவலில் சேனல் நடத்திட்டு இருக்கோம், அதனால் வந்து என்ன பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து அடுத்த சேனலுக்கு போய் அவங்களுக்கு வந்து ஃப்ளாக் பண்ணி ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நீ வந்து இன்னொருத்தனை தூண்டி விடுற. இன்னொரு சேனலை க்ளோஸ் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு தான் நான் கேட்குறேன்.
ஒரு வீடியோ எடுத்து இன்ட்ரோ போட்டு அதுக்கு பேசி ரெக்கார்ட் பண்ணி அதோட பேக்ரவுண்ட் சவுண்ட்ஸு நாய்ஸு ரெடியூசிங்கு எல்லாம் பண்ணி ரெண்டர் பண்ணி கீழே தேர்ட் ஃப்ளோ போட்டு சாரி எல்லா விஷயமும் பண்ணி ஒரு வீடியோவை எடிட்டிங் பண்ணி வெளியே கொண்டு வந்தால் அதை அப்லோட் பண்ணி அதை காப்பிரைட் இல்லாமல் அதுக்கு டேக்ஸ் எடுத்து டேக்ஸ் போட்டு அதை அவன் ஃபார்வர்ட் பண்ணி நம்மளும் சரிலாம் பண்ணிடலாங்கிற மாதிரி நினச்சி கொண்டு வருவான். நீ கூலாக வந்துட்டு அவனோட வீடியோஸை போயிட்டு ஃப்ளாக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி பேசுகிற. ஏன் நீ ஒருத்தன் தான் தமிழ் tech சேனல் பண்ணுறியா? உன்னோட tech சேனலில் இருக்கிற நீ tech பண்ணுறேங்கிறத நான் சொல்லவே இல்லையே. நீ பண்ணுறது tech சேனலே கிடையாது, ஜியோ சேனல்னு பேர் மாற்றிக்குவா. ஒரு லாஸ்ட்டாக உன்னோட 23 வீடியோஸும் ஜியோ பற்றினது தான். ஜியோ உனக்கு பணங்களை கொடுக்குறாங்களா? இன்னொரு பையன் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்சு விக்கி மிர்கி அப்படின்னு சொல்லி ஒரு பையன். அவன் வந்து லினக்ஸில் வந்து நல்ல ஒரு நாலேஜபிளான பர்சன். லினக்ஸ் வீடியோஸில் வந்து ஹேக்கிங் இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ எப்படி பண்ணுறது, education பர்பஸ் ஹேக்கிங் பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். Not hacking. Hacking means நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்னொரு கான்டாக்டில் உள்ளே போயிட்டு அவங்களோட குரூப்ஸில் திருடுறதோ போகிறதோ அந்த மாதிரி விஷயம் கிடையாது. ஹேக்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா educational purpose. So Linux install பண்ணி அவங்களோட மொபைல்லேருந்து பேக் எண்ட்லேருந்து கான்டாக்ட்ஸ் எப்படி பண்ணுறது, எப்படி குரூப் எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கற்றுக் கொடுக்குறான். ஸோ அவன் பண்ணுறான் அப்படின்னா அது tech சேனல், அது வந்து ஒரு டெக்னாலஜி. லினக்ஸுங்கிறது ஒரு OS, அது ஒரு tech வச்சு பண்ணுறான். நீ பண்ணுற ஜியோலாம் வந்து டெக்குன்னு சொல்லி நான் வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் நீ அடுத்த சேனலை வந்து க்ளோஸ் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நீ ஒரு சில்வர் youtube பட்டன் வாங்கியிருக்கலாம், உனக்கு 2,50,000 சப்ஸ்கிரைபர், நீ 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் கூட வச்சுக்கோ. உள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைபர் அவ்வளோ பேரும் முட்டா பேருன்னு தான் நான் சொல்லுவேன். அறிவில்லாதவனுக்கு என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறாங்கன்னு படிக்கிறோன்னு தெரியாமல். ஒரு ஃபோன் இருக்குது, அந்த ஃபோனில் நீ ஜியோ யூஸ் பண்ணுற அப்படின்னா அந்த ஜியோ எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியாதா? படிக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை யூஸ் பண்ணுங்கள். இனிமேலாவது இருக்கிற ஜென்ரேஷனுக்கு கரெக்டான வழி வகுத்து கொண்டு போங்க. என்னோடய கோபம் இது, நான் சொல்கிறது ரெஸ்ட்ரிக்ஷன், நான் சொல்கிறது ரெக்வஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை என்னோடய வெளிப்பாடு நீங்கள் நான் பேசுகிற வீடியோ வந்து நீ என்னடா இப்படி பேசுகிற அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. எனக்கு அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. அப்படி ஏதாவது வையன்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் போட்டு வஞ்சிக்கோ. என்னை திட்டணும் போகணும் வரணும்னா கீழே கமெண்ட்ஸில் போட்டு திட்டிக்கோ. I can't don't problem. நான் கமெண்ட்ஸை டிசேபிள்லாம் பண்ண மாட்டேன். நீ டேரெக்டாக திட்டிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு ஃபோன் கூட பண்ணிக்கோ.
ப்ராப்ளமேட்டிக்கே வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன செய்யணும், என்ன பண்ண போகிறோம், இதை வந்து அடுத்தவனுக்கு கொண்டு போய் கொடுத்தா எப்படி எடுக்குங்கிறத பாருங்கள். ஜியோ ஆஃபர் போட்டால் இன்றைக்கி ஒரு நாளைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது, அடுத்த மாதம் இருக்காது. ஏர்டெல் ஆல்ரெடி விளம்பரம் இருக்குது, ஊக்லா வந்து கொடுத்துருக்காங்க, சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு வீடியோ, ஊப்லா வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்காங்க, இவ்வளோ வந்து ஏர்டெல் வந்து சப்ரைப் போடுது அப்படின்னு சொல்லி. ஏன்னா முட்டாள்தனமாக இருக்குது வீடியோஸ் எடுக்கிறது எல்லாமே. ஒரு விஷயம் உனக்கு தெரியும்னா அதை கற்றுக் கொடுக்க வழி பாரு. உனக்கு என்ன சாஃப்ட்வேரில் தெரியும், என்ன விஷயம் தெரியும், இல்லை டெக்னிக்கலாக உனக்கு என்ன தெரியும், இது எப்படி ஃபார்வர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பாரு. ஒரு ஓஎஸில் உனக்கு தெரியும் அப்படின்னா ஒரு லினக்ஸை சொல்லிக் கொடு. C, C++ Java இருக்குது, இதெல்லாம் டெக்னாலஜி. இன்றைக்கி ஓடுற ஸ்கார்பியோ கார் தெரியும் இல்லையா, அது என்ன டெக்னாலஜியில் ஓடுதுன்னு தெரியுமா? Do you have know that? அதை பற்றி பேசு. எத்தனையோ கார்ஸ் இருக்குது, எவ்வளவோ டெக்னாலஜிஸ் இருக்குது, பைக்ஸ் இருக்குது. வித்தவுட் பெட்ரோல் ஃபியூவல் எதுவுமே இல்லாமல் சோலார் பைக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சோலார் பைக்ஸ் எப்படி ரன் ஆகுதுங்கிறத பற்றி பேசு, அது டெக்னாலஜி. ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, விண்டோஸ் பிசி வச்சுருக்கு, மேக் பிசி வச்சுருக்கு. விண்டோஸ் பிசிக்கும் மேக் பிசிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பேசு, அது டெக்னாலஜி. முன்னாடிலாம் வயர் யூஸ் பண்ணி டேக் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஒய்ஃபை ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஒய்ஃபை நிறைய பேருக்கு தெரியும், எல்லாமே பட்டனை தட்டினா உள்ளே வந்துடும். ஒய்ஃபை எப்படி வருது, அந்த வேவ்ஸ் எப்படி கிடைக்கிது உனக்கு உள்ள, அதை பற்றி எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடு, அது technology. That one is technology. So அன்வான்டாக வேஸ்ட்டாக வீடியோஸ் போட்டு அப்லோட் பண்ணுறதை நிப்பாட்டுங்க தயவுசெய்து. நல்லா பண்ணுறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் திட்டினாலும் சரி, இல்லை வாழ்த்தினாலும் சரி, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. திட்டுறவனுக்கு உள்ள உறுத்தும். திட்டுறவன் எல்லாமே அந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறவன் தான் நான் நினப்பேன். வாழ்த்துக்கள் சரிங்களா, கண்டிப்பாக நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். என்னோடய வாட்ஸ்அப் குரூப் மேலே கண்டினியூ தான் வச்சுருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் எங்கிட்ட ஒரு பேசணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பர்சனலாக என் கூட பேசலாம், நோ ப்ராப்ளம், நான் பேசுவேன் கண்டிப்பாக. ரைட் நண்பர்களே, நல்ல விஷயங்கள் பண்ணுங்கள். அடுத்த ஜென்ரேஷனுக்கு சூப்பர் வீடியோஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லைன்னா கூட நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு போய் சொல்கிற மாதிரி வீடியோஸ் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.